ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக்கின் அறையில் அவனது படுக்கையில் படுத்திருக்கும் அபிநயாவின் அருகில் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கும் கார்த்திக் அவளையே இமைக்காமல் பார்த்தான். அப்பா மீது அன்பு வைத்து ஆண் வேடமிட்ட மங்கை அவள் எப்படி அழகாக தன்னை ஆணாக மாற்றியிருக்கிறாள். அவளை வியப்போடு சிறிது நேரம் பார்த்தவன், உன்னுடைய தைரியத்தை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். வாய்விட்டு பாராட்டியவனின் விழிகள் நனைந்திருக்கும் அவள் உடை மீது பட்டது. அதிலிருந்து வரும் அந்த கெட்ட வாசனை அது அவனுக்கே பிடிக்கவில்லை. விலை மலிவான மதுவிலிருந்து இவ்வளவு துர்நாற்றம் வருமா என்ன? விலை உயர்ந்த வாசனையே வெளியே வராத மதுபானத்தின் வாசனை கூட அவளுக்கு பிடிக்கவில்லை என்று அவள் கூறியது அவன் நினைவுக்கு வந்தது. உனக்கு இந்த வாசனை பிடிக்காதுதான், ஆனா நான் என்ன பண்றது, உனக்கு உதவ முடியாத நிலைமையில இருக்கேன். நீ ஒரு ஆம்பளையா இருந்திருந்தா யோசிச்சிருக்கவே மாட்டேன். ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வேற ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுருப்பேன் என்றவன் செல்போன் ஒலிக்க அதை எடுத்து பார்த்தான். டிரைவர் தான் அழைக்கிறார். அழைப்பை ஏற்றான். சொல்லுங்க அண்ணே. சார், செக்ரட்டரி பாபுவுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. அந்த பசங்க போன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆபீஸ் வரும்போது அவர் ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டாரு. அவருடைய செல் கூட சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அப்புறம் சார், நம்ம ஸ்டாஃப் ஒருத்தர்கிட்ட நான் வேலையில இருந்து நின்னுட்டேன், எங்க ஊர்ல போய் செட்டில் ஆக முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ அப்படியா, சரி, அவர் போட்டும், அப்புறம் விட்டுடுங்க. அழைப்பை துண்டித்து விட்டு செல்போனை அருகில் இருந்த டீப்போ மீது வைத்தவன் மீண்டும் அபிநயாவையே பார்த்தான். நீண்ட நேரம் கழித்துதான் மயக்கம் தெளிந்து எழுந்தாள் அபிநயா. தன் அருகில் தன்னையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருக்கும் கார்த்திக்கை கண்டதும் விழிகளை ஓடவிட்டு தான் எங்கு இருக்கிறோம் என்று பார்த்தாள். அவனது வீட்டில், அவனது அறையில், அவனது படுக்கையில். மெதுவாக எழுந்து அமர்ந்தவள் தன் மீது இருந்து வரும் துர்வாசனை பிடிக்காமல் குமட்டியபடியே எழுந்து குளியல் அறைக்கு ஓடினாள். குளியலறை கதவை சாத்தி விட்டுதான் அவள் வாந்தி எடுக்கிறாள். ஆனால் அந்த சத்தம் கார்த்திக்கின் செவியை எட்டியது. எழுந்து குளியலறையின் அருகில் வந்தவன் கதவை தட்டி, அபிநயா, நீங்க அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடுங்க, எங்க பக்கத்துல இருக்க துணிக்கடையில இருந்து நான் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சென்றான். அவன் கூறியது செவியில் விழுந்தது பாதி விழாதது பாதியாக அவள் தன் உடைகளை களைந்துவிட்டு ஷவரின் அடியில் நின்றாள். 4-5 முறை சோப்பு தேய்த்து குளித்தாகிவிட்டது. ஆனால் வாசனை போகவில்லை. தன் வயிற்றிலிருந்துதான் அந்த வாசனை வருகிறதோ? 2-3 முறை கையை வாயில் விட்டு கூட வாந்தி எடுத்து விட்டாள். இதற்கிடையில் அவளுக்கு உடை வாங்கி வந்த கார்த்திக் குளியலறை கதவை தட்ட அவன் உடை வாங்கி வந்து விட்டான் என்பதை புரிந்து கொண்டவள் தயங்கியபடியேதான் கதவை திறந்து கையை வெளியே நீட்டினாள். அவள் கையில் உடை இருக்கும் கவரை வைத்தவன், அளவெல்லாம் சரியா இருக்குமான்னு தெரியல, பிளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க என்றான். கதவை சாத்திவிட்டு கவரை திறந்து பார்த்தாள். டவல், உள்ளாடை உட்பட அனைத்தும் இருக்கிறது. டவலை எடுத்து துடைத்துக் கொண்டவள் உள்ளாடைகளை எடுத்து அணிந்தாள். அளவு சரியாக இருக்கிறது.
பெண் வாசனையே இல்லாதவர் எப்படி இவ்வளவு சரியாக தனக்கு உடை வாங்கி வந்தார்? வியந்தவள் சுடிதாரை எடுத்து அணியும் போது, வீட்டுல கார்த்திக் சார் இருப்பாரே, நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எப்படி வெளியே போறது என்று யோசித்தாள். பிஸ்தா கிரீன் சுடிதார் அவள் நிறத்திற்கு பொருத்தமாக இருக்கிறது. அந்த சுடிதார் கூட அவளுக்கு அளவெடுத்து தைத்தார் போன்று கன கச்சிதமாக இருக்கிறது. கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவளை ஆவலாய் எதிர்பார்த்தபடி அந்த இருக்கையில் அமர்ந்திருப்பவன் தான் வாங்கி வந்த உடை அவளுக்கு சரியாக இருக்கிறதா, அவளது நிறத்திற்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று பார்த்தான். அளவாகவும் அவளுக்கு மிகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது. முழு பெண்ணாக மாறியிருப்பவளின் அழகை அவன் விழிகளால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவன் தன்னை ரசிக்கிறான் என்று கண்டதும் அவள் லேசாக நெளிய ஆரம்பித்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு ஒரு சந்தேகம். நான் இதுக்கு முன்னாடி இவளை எங்கேயோ பார்த்திருக்கேனே, எங்க யோசித்தான். ஆனால் நினைவு வரவில்லை. அவன் தன்னையே பார்த்து கொண்டிருக்க எத்தனை நேரம்தான் இப்படி நெளிவது? அவன் கவனத்தை திருப்ப எண்ணி, சார் விக்னேஷ் சார் வீட்டுல இருப்பாரே, இந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு நான் எப்படி? அவள் கூறி முடிக்கும் முன், அண்ணன் கோயம்புத்தூர் போயிருக்காரு, நாளை காலையில தான் வருவாரு. அவள் நின்று கொண்டே இருக்க, பிளீஸ் வாங்க வந்து உட்காருங்க. தன் அருகில் இருக்கும் இருக்கையை அவன் காண்பிக்க அவள் வந்து அந்த இருக்கையில் அமர்ந்தாள். அப்புறம் மிஸ்டர் ஜானன் டீமும் நாளைக்கு சாயந்தரம் வராங்க, தெரியும்ல? ஆ தெரியும் சார். மிஸ்டர் ஜானன் டீமும் இங்க ஒரு 10 நாள் இருப்பாங்க. அந்த 10 நாளும் நாம பிசினஸ் டூர்ல தான் இருப்போம். அவருக்கு இந்தியா ஃபுல்லா சுத்தி காட்டணும்னு அவர் சொல்லி இருக்காரு. அந்த 10 நாளும் நீங்களும் பிசினஸ் டூர்ல தான் இருப்பீங்க. சார் நான் எதுக்கு? நீங்க எதுக்கா? நீங்க தானே என்னுடைய செக்ரட்டரி. அது மட்டும் இல்ல, இந்த ப்ராஜெக்டை நீங்க தானே பாத்துக்கிறீங்க. சார் நான் உங்க அசிஸ்டன்ட் செக்ரட்டரி தானே. செக்ரட்டரி பாபு சார் தானே? இல்ல அவர் வேலையில இருந்து போயிட்டாரு, இனிமே என் செக்ரட்டரி நீங்க தான். சார் அவரையும் வேலையில இருந்து அனுப்புனீங்க? நான் அனுப்பல, ஏதோ உங்க மேல இருக்கிற பொறாமையில இன்னைக்கு நடந்த சம்பவங்களுக்கு அவர் தான் காரணம். சார் என்ன சொல்றீங்க? ஆமா. என்ன சார் இது? இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் நான் இங்கிருந்து போயிடுவேன். அவர் உங்களுக்கு பொருத்தமான ஒரு செக்ரட்டரியா இருக்காரு, ரொம்ப நாளா உங்க கூட இருக்காரு, அப்படிப்பட்டவரை மிஸ் பண்ணிட்டீங்களே. இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் நீங்க இங்கிருந்து போக போறீங்கன்னு உங்ககிட்ட சொன்னது யாரு? சார் நீங்க தானே. அது அப்போ ஏதோ கோபத்துல நம்ம ஆபீஸ் ஃப்ரண்ட்ல இருந்து அந்த போர்டை எடுத்து மாத்திட்டோம் தெரியும்ல? கவனிச்சது சார். தப்பு செய்யறது பெரிய விஷயம் இல்ல, ஆனா அது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா திருத்தாம இருக்கிறது தான் தப்பு. நாங்க எங்களை திருத்திக்கிட்டோம். இனிமே பெண்களை நம்ம ஆபீஸ்ல வேலைக்கு போடுவோம். எல்லாம் ஓகே சார். ஆனா இந்த 10 நாள் டூர் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஆம்பளை கிடையாது, ஆம்பளை வேஷம் போட்டிருக்க பொண்ணு. ஆனா அம்மா கிட்ட நான் ஆம்பளை வேஷம் போட்டுட்டு தான் ஆபீஸ் போய் வரேன்ற விஷயத்த சொல்லல. தெரிஞ்சா அவ்வளவுதான், கொன்னுடுவாங்க. உங்க அம்மா கிட்ட நான் பேசுறேன். நீங்க கண்டிப்பா டீம்ல இருக்கீங்க, எங்க கூட வரீங்க. உங்களை பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா திருப்பி கொண்டு வந்து விட வேண்டியது என் பொறுப்பு. என்ன நீங்க நம்பலாம்.
உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, ஆனா அம்மாவை நினைக்கும் போதுதான். அது மட்டும் இல்ல, 10 நாள் அம்மா தனியா வேணும்னா இந்த 10 நாளும் அம்மாவுக்கு துணையா யாராவது ஒரு பொம்பளைய வேலைக்கு வச்சுக்கலாம். இல்ல சார், அதெல்லாம் தேவையில்லை. பக்கத்து வீட்டு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு கணவர் இல்ல, பையனோட தான் இருக்காங்க. அவங்க நைட் அம்மா கூட படுத்துப்பாங்க. அன்னைக்கு நான் ஊட்டி வந்தப்ப கூட அவங்க தான் நைட் அம்மாவுக்கு துணையா அம்மா கூட படுத்தாங்க. அப்புறம் என்ன, அம்மா தான் சார் பிரச்சனை. அதுதான் உங்க அம்மா கிட்ட நான் பெர்மிஷன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல. அப்புறம் அபி, ஒரு சின்ன சந்தேகம். அவன் அபி என்று அழைத்தது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் வீட்டில் கூட அனைவரும் அவளை அபி என்று தான் அழைப்பார்கள். என்ன சார்? நான் உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன். எங்க? அவளை கல்லூரியில் பார்த்த ஞாபகமாக இருக்கலாம் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் அதை கூறவா முடியும்? அது எப்படி சார் எனக்கு தெரியும்? துணிக்கடையில நாம பார்த்திருக்கோம். நோ நோ, துணிக்கடையில பாக்குறதுக்கு முன்னாடியே நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன். துணிக்கடையில உங்களை பார்க்கும்போது கூட உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு தோணிச்சு. ஆனா எங்க எப்படின்னு நினைவில்லை. நீங்க என்ன வேற எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நோ சார் என்று அவசரமாக அவள் கூறும்போது அவளது விழிகளில் ஒரு பதற்றத்தை கண்டான். ஆனால் அது எதனால் என்று அவனுக்கு புரியாததால் அவளை சந்தேகிக்கவில்லை. ஓகே, இன்னொரு சந்தேகம் கேட்கலாமா? கேளுங்க சார். போன வாரம் நம்ம ஊட்டிக்கு போயிருந்தோம்ல? ஆமா சார். அங்க நான் போதையில இருக்கும்போது என்ன யாரோ கிஸ் பண்ண மாதிரி ஃபீல் ஆச்சு. ரூம்ல நீங்க மட்டும்தான் இருந்தீங்க. அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. மாட்டிக்கொள்வோமா? நீங்க கிஸ் பண்ணீங்க? அதை கேட்கும் போது அவன் கண்களில் தான் என்ன ஒரு குறும்பு. அவன் விழிகளை எதிர்கொள்ள அவளால் முடியவில்லை. அவனது சந்தேக பார்வை அவள் இதயம் வரை துளைத்திறங்குகிறது. நோ சார், நான் எப்படி உங்களை? அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. இல்ல, நான் கூட உங்களை மாதிரி தான். எனக்கு யாராவது ஏதாவது கொடுத்தா அதை அப்படியே வச்சுக்கலாம் மாட்டேன். வட்டியோடு திருப்பி கொடுத்துடுவேன், எதுவா இருந்தாலும். அதுவும் எனக்கு பிடிச்சவங்களா இருந்தா, அதுவும் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தா வட்டிக்கு மேலையும் சேர்த்து கொடுப்பேன். அவனுக்கு அபிநயாவை மிகவும் பிடித்திருக்கிறது. பெண்களை வெறுத்து ஒதுக்கியவன் பெண்களை நேசிக்க ஆரம்பித்த போது அருகிலே இருந்ததாலோ என்னவோ அவள் மீது ஒரு ஈர்ப்பு. அது வெறும் ஒரு ஈர்ப்பு அல்ல, காதல் என்பது அவனுக்கு தெரிகிறது. அதனால் தான் மறைமுகமாக அவன் காதலை அவளிடம் கூறுகிறான். அது அவளுக்கும் புரிகிறது. ஆனாலும் சந்தேகம். இவ்வளவு பெரிய பணக்காரன் தன்னை நேசிப்பானா? அதுவும் அவனது செக்ரட்டரியாக இருக்கும் தன்னை அவன் எப்படி நேசிப்பான்? அந்த சந்தேகம் அவள் மனதில் எழ அவன் ஏதோ குறும்பாக கூறுகிறான் என்று நினைத்துக் கொண்டாள். ஆனாலும் வட்டியோடு சேர்த்து தான் கொடுத்த முத்தங்களை அவன் தருவதாக இருந்தால் அதை வாங்கிக் கொள்ள அவளுக்கு என்ன தயக்கம்? ஆனால் தான் யார் என்பதை அவன் புரிந்து கொண்டால் என்னவாகும்? அவள் எச்சிலை மென்று விழுங்கினாள். அது அவள் தொண்டை வழியாக கீழே இறங்கி செல்வதை கண்டவனின் சந்தேகம் இன்னும் அதிகமானது. உண்மையிலே நீங்க என்ன கிஸ் பண்ணலையா என்று கேட்டான். இல்ல சார் என்றவள் எழுந்து கொண்டாள். என்ன எந்திரிச்சிட்டீங்க? இல்ல, அம்மா தேடுவாங்க, டைம் என்றவள் சுவர் கடிகாரத்தை பார்த்தாள். அது 5 மணியை காட்டியது. ஓகே, நானே கொண்டு போய் விடுறேன். இல்ல சார், இங்க பக்கத்துல ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, நான் ஆட்டோல போயிடுவேன். நீங்க இப்ப பொண்ணாதானே இருக்கீங்க, நானே கொண்டு போய் விட்டுடுறேன். Okay sir. அவன் கார் கீயை எடுத்துக்கொண்டு எழ இருவரும் நடந்தனர். இப்போதுதான் அவளுக்கு உயிரே திரும்பியது. அபிநயாவை அவளது வீட்டில் விட்டுவிட்டு திரும்பி வரும்போதும் அவன் மனதில் அந்த சந்தேகம் அலையடித்துக் கொண்டே இருந்தது. இவளை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்திருக்கேன், நிறைய தடவை பார்த்த மாதிரி தோணுது. ஆனா எங்க? பொண்ணுங்களை அதிகம் கவனிக்காததாலேயே இவளை எங்க பார்த்தேன்னு எனக்கு நினைவில்லை. ஆனா நான் எங்கேயோ பார்த்திருக்கேன், அது அவளுக்கு தெரியும்னு தோணுது. ஆனா அவ அதை மறைக்கிறாயே. அவனுக்கு புரியவில்லை. மறுநாள் அலுவலகம் வந்த அபிநயா கார்த்திக் அவளை தன் அறைக்கு அழைக்கும் போது எல்லாம் ஒருவித பதற்றத்தோடுதான் அவன் முன் வந்து நின்றாள். அவனுக்கு தன்னை நினைவு வந்து விட்டதோ, அதை பற்றி கேட்கதான் அழைக்கிறானோ என்று பயந்தாள். அவளது பதற்றம் அவன் சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்கியது மட்டுமல்ல, அவளிடம் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்ற சந்தேகத்தையும் அவன் மனதில் எழ வைத்தது. ஆனாலும் அவள் பதற்றம் அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. அதை ரசிக்க ஆரம்பித்தவன் தேவையில்லா தேவைக்கெல்லாம் அவளை தன் அறைக்கு அழைத்து அவள் இதய துடிப்பை எகிர வைத்தான். அவள் தன்னை முத்தமிட்டிருப்பாள் என்று அவன் நினைக்கவில்லை. எந்த ஒரு நல்ல பெண்ணும் தன் கணவனோ காதலனோ அல்லாத ஒருவனை முத்தமிட துணிய மாட்டாள் என்று நினைத்தான். அபிநயா பல வருடங்களாக அவனை உயிராக நேசிப்பதை அவன் அறிய வாய்ப்பேது? என்னதான் அபிநயா கார்த்திக்கிடம் இருந்து இன்று தப்பிவிட்டாலும் உடனே அவனிடம் சிக்கப் போகிறோம் என்பதை அவள் அறியவில்லை. பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.